தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நடைபெற்ற கல்வி விருது விழாவை மையமாக வைத்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட தவெக கட்சி தலைவர் விஜயை விமர்சித்ததற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகனை எதிர்த்து தற்போது அதிகாரப்பூர்வ நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் பரிந்துரை செய்ததை அடுத்து தமிழக தேர்தல் அதிகாரி மாநில டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளார். நடிகர் விஜய் கடந்த ஆண்டு தொடக்கத்தில் 10ஆம் வகுப்பு மற்றும் +2 பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருது வழங்கினார். கடந்த ஜூன் மாதத்தில் 3 கட்டங்களாக மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. அந்த விழாக்களில் மாணவர்கள் நடிகர் விஜயுடன் கைகோர்த்து புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். இந்த புகைப்படங்களை மையமாக கொண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan கடுமையாக விமர்சனம் செய்து 2 கிராம் தங்கத்திற்காக ஒரு கூத்தாடியை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க வைக்கிறார்கள், மாணவிகளின் தோளில் கை வைக்க அனுமதிக்கிறார்கள், இது தமிழர்களின் மரபா என்று விமர்சனம் செய்தார். மேலும் ஒரு கூத்தாடி முன்னிலையில் பிள்ளைகளை நிற்க வைக்க வேண்டாம் எனவும் விமர்சித்தார். இந்த கருத்துகள் சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தின. விஜயின் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் வேல்முருகனின் இந்த கருத்துக்களை கடுமையாக விமர்சித்தனர். இந்த செயல் குழந்தைகளின் உரிமைகளை பாதிக்கக்கூடியதாக இருப்பதை அடுத்து தமிழக வெற்றிக் கழக ஆதரவாளர்கள் தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரை ஆய்வு செய்த ஆணையம் வேல்முருகனின் கருத்துகள் குழந்தைகளின் மரியாதையை பாதிக்கக்கூடியது என மதித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு பரிந்துரை செய்தது. அந்த பரிந்துரையை அடிப்படையாக கொண்டு மாநில டிஜிபிக்கு தமிழக தேர்தல் ஆணையர் மூலம் அதிரடியாக உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. velmurugan தற்போது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தொகுதியில் திமுக கூட்டணியைச் சேர்ந்த எம்எல்ஏவாக உள்ள நிலையில் இந்த உத்தரவு அவருக்கு அரசியல் ரீதியாக பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் அரசியல் பயணத்தை முடிவுக்கு கொண்டுவர திமுக பல ஆபாச பேச்சாளர்களை களமிறக்கியுள்ளதாக தகவல்கள் வரும் நிலையில் ஒரு எம்எல்ஏவே இப்படி பேசியிருப்பது திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தனக்கு எதிரானவர்களை ஒழித்து கட்ட எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.